இன்றைக்கு பல திட்டங்கள் ஆமை வேகத்தில் இன்னைக்கு இந்த திமுக ஆட்சியில் நடந்து கொண்டிருக்கின்றன. இன்னைக்கு பார்த்தீங்களா, இந்த மேம்பாலம் கிட்டத்தட்ட சுமார் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் திட்டத்தில் உயர்மட்ட மேம்பாலம், தமிழ்நாட்டிலேயே அதிக தூரமுள்ள மேம்பாலம், சுமார் பத்து புள்ளி ஒன்று கிலோமீட்டர் தூரமுள்ள உயர்மட்ட மேம்பாலம் கட்டுவதற்கு அடிக்கல் நாட்டப்பட்டு பணிகள் துவங்கப்பட்டு வேகமாக துரிதமாக நடைபெற்று வந்தது. கிட்டத்தட்ட எண்பது சதவீத பணிகள் நிறைவு பெற்றிருந்ததெல்லாம் அதிமுக ஆட்சியில். அது வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உப்பிலிபாளையம் முதல் ஏர்போர்ட் வின்ஸ் வரை, கோல்டு வின்ஸ் வரை அந்த உயர்மட்ட பாலம் அமைக்கின்ற பணி நடைபெற்றது. அந்த பணியும் இந்த ஆட்சியாளர்களால் முழுமையாக நிறைவேற்றப்படவில்லை. ஆமை வேகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. வேண்டுமென்றே திட்டமிட்டு முழுக்க முழுக்க அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டம் என்பதற்காகவே இந்த திட்டத்தை முடக்கி வைத்திருக்கின்றார்கள். அதோடு இங்க இருக்கின்ற விவசாயிகள் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தில் இன்னும் பல இடங்கள் விடுபட்டு போய்விட்டன. அதையும் சேர்த்து புதிய திட்டத்தை அறிவிக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்ததின் அடிப்படையில் அப்பொழுது அமைச்சராக இருந்த வேலுமணி அவர்களும் இங்கே இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்களும் வேண்டுகோள் வைத்தார்கள். அவர்களுடைய வேண்டுகோளை ஏற்று அதிமுக அரசாங்கம் அத்திக்கடவு அவிநாசி திட்டம் இரண்டு அதை செயல்படுத்துவதற்காக விரிவான திட்ட அறிக்கைகளும் தயாரிக்கப்பட்டு அந்த பணிகள் துவங்குகின்ற நேரத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. அதையும் கிடப்பில் போட்டாங்க. கோவை மெட்ரோ ரயில் திட்டம் அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது கொண்டு வரப்பட்ட திட்டம். இந்த கோவை மாநகர் மக்கள் வளர, கோவை மாநகரம் வளருகின்ற மாநகரம், போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருக்கின்ற காரணத்தினாலே இந்த போக்குவரத்து நெரிசல் இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாக்க வேண்டும். இங்கே அதிகமான தொழிற்சாலை இருக்கின்ற காரணத்திலே, அதிகமாக தொழிலாளர்கள் பணிபுரிகின்ற காரணத்தினாலே வேலைக்கு செல்கின்றோர் குறிப்பிட்ட நேரத்துக்கு செல்ல வேண்டும், குறிப்பிட்ட நேரத்துக்கு வீட்டுக்கு திரும்ப வேண்டும். அப்படி இருக்கின்ற இந்த சூழ்நிலையில மெட்ரோ ரயில் திட்டம் மிக அவசியமான திட்டம் என்ற காரணத்தினால் அதிமுக அரசு இருக்கின்ற பொழுது இந்த திட்டத்தை நாங்கள் கொண்டு வந்தோம். சுமார் இந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கின்ற பணி நடைபெற்றது. ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. இன்ன வரைக்கும் அந்த திட்டத்திற்கு என்ன நடவடிக்கை எடுத்தார் என்று தெரியவில்லை. அதையும் கிடப்பில் போட்டாங்க. அதோட விமான நிலையம் விரிவாக்கம் அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது தொண்ணூத்தி அஞ்சு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நில எடுப்பு பணி முடிவு பெற்றது. நில எடுப்பு பணி முடிந்த பிறகு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இன்றைக்கு இந்த நில எடுப்பு புதிய கட்டுப்பாடுகள் விதித்து மத்திய அரசுக்கு இந்த நிலத்தை கொடுப்பதற்கு புதிய கட்டுப்பாடுகள் விதிச்சாங்க. அதனால காலதாமதாகி அண்மையில தான் நிலம் ஒப்படைக்கப்பட்டதாக செய்தி வந்திருக்குது. இதுவும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இந்த திட்டத்தை கிடப்பில் போட்டுட்டாங்க. ஸ்மார்ட் சிட்டி திட்டம், இது அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டம். அதுவும் காலதாமதம் செய்துதான் அந்த பணியை செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றாங்க. அதோட இன்றைக்கு வெள்ளலூர்ல சுமார் அறுபத்தி ரெண்டு ஏக்கர் உள்ள நூத்தி அறுபத்தி எட்டு கோடி மதிப்பீட்டில் அந்த பணி நாங்கள் துவக்கணும். அங்கே இருக்க இங்கே இருக்கின்ற பேருந்து நிலையம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக போக்குவரத்து நெரிசல் இல்லாமல் மக்கள் பயணம் செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் கிட்டத்தட்ட ஐம்பது சதவீத பணிகள் நிறைவு பெற்று விட்டன. இதையும் இந்த விடியா திமுக அரசு கிடப்பில் போட்டுட்டது. அதோட மேற்கு புறவழிச்சாலை அண்ணா திமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்டோம். இப்பொழுதுதான் டெண்டர் விட்டு அந்த பணியை துவக்கியிருக்கிறாங்க. இப்படி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டங்கள் எல்லாம் இந்த திட்டங்கள். ஆனா ஒண்ணுமே செய்யலை என்று இன்றைய முதலமைச்சர் தெரிவிச்சிட்டார். எப்படியாவது இந்த ஆட்சியாளர்கள் மக்களை குழப்பி அதில் ஏதாவது அரசியல் ஆதாயம் தேட வேண்டும் என்று முயற்சிக்கிறாங்க. ஒருபோதும் நடக்காது. அதிமுக ஆட்சியில் தான் இந்த கோயம்புத்தூர் மாவட்டத்தில், கோயம்புத்தூர் மாநகரில் எவ்வளவு பணிகளை இங்க மட்டும் செஞ்சிருக்கிறோம். திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு திரு ஸ்டாலினுடைய அரசு இந்த கோவை மாநகர மக்களுக்கும் கோவை மாவட்ட மக்களுக்கும் என்ன திட்டத்தை கொண்டு வந்தார்? திட்டத்தை அறிவிச்சு தான் இருக்காரு. இது வரைக்கும் அந்த எந்த திட்டமுமே இன்னும் நடைமுறைப்படுத்தல, பணியே துவக்கல. அப்புறம் ஆய்வு மேற்கொள்ளுன்னு சொல்றாரு. எல்லா இடத்துக்கும் ஆய்வுக்கு போறங்கிறார், பல மாவட்டத்துக்கு ஆய்வுக்கு போறங்கிறார். நாளை கூட பெரம்பலூர், அரியலூர் போவதாக பத்திரிகை செய்தி. இந்த ஆட்சியில் திரு ஸ்டாலின் தலைமையில் இருக்கிற அரசாங்கத்தில் எந்த திட்டமும் அறிவிக்கல, எந்த பணியுமே நடக்கல. எப்படி போய் ஆய்வு பணி மேற்கொள்ள முடியும்? அதிமுக ஆட்சியில் இவ்வளவு திட்டங்களை அறிவிச்சு பணிகள் நிறைவு பெற்று நாங்களும் திறந்தோம். ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு, திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்த பிறகு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் நாங்கள் கொண்டு வந்த திட்டத்தை இன்றைக்கு முடிக்கப்பட்டு திறந்து வச்சிட்டு இருக்காரு. இதுதான் நிலைமை. அதோட இன்னொன்னு சொல்றாரு, அரசு ஊழியர்கள் பற்றி சொல்றார். இன்றைக்கு பத்திரிகையில் வந்திருக்குது, நேற்று தினம் வந்திருக்குது. ஏழு பக்கம் கொண்ட எவ்வி யாருடைய கையெழுத்தும் இல்லாத மொட்டையா சில செய்திகள்லாம் அரசு ஊழியர்கள் பற்றி வெளியிட்டிருக்கிறாங்க திமுக. அப்படின்னா ஊடகத்திலையும் பத்திரிகையிலையும் எனக்கு கிடைத்த தகவல். அதுல இரண்டு நாட்களுக்கு முன்பு நான் திருச்சி சென்றிருந்தேன். உங்களை போல் இருக்கின்ற நிருபர்கள் கேள்வி கேட்டாங்க. அரசு ஊழியர்கள் சில கருத்துக்களை தெரிவிச்சிருக்கிறாங்க, அந்த கருத்துக்கு நீங்கள் என்ன பதில் சொல்றீங்கன்னு கேட்கிறாங்க. அதுக்கு நான் சொன்ன பதில் தான், அந்த அரசு ஊழியர்கள் என்ன சொன்னார் என்று சொன்னதை சொல்லி நான் அந்த கருத்தை தெரிவித்தேன். சில அரசு ஊழியர் சங்கங்கள் தெரிவித்த கருத்து, தற்போதைய முதலமைச்சர் திரு ஸ்டாலினுக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருந்தால்தான் அரசு ஊழியர் மீது கரிசனம் வரும் என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அவருக்கு எதிர்க்கட்சி தலைவர் பதவியை அளிக்க நாங்கள் தயார் என்று அரசு ஊழியர் சங்க நிர்வாகிகள் வெளிப்படையாக தெரிவித்த கருத்து ஊடகத்திலையும் பத்திரிகையில் வருது. அந்த கருத்து தான் நான் சொன்னேன். அதுவுமே அரசு ஊழியர்கள் இந்த கருத்து தெரிவிப்பதற்கு காரணமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத் தேர்தலின் போது திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அன்றைய தினம் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த திரு ஸ்டாலின் அவர்கள் தேர்தல் அறிக்கையாக வெளியிட்டார். அந்த திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில வாக்குறுதி எண் முன்னூத்தி ஒன்பது, புதிய ஓய்வு திட்டம் கைவிடப்பட்டு பழைய ஓய்வு திட்டம் மீண்டும் நடைமுறைப்படுத்தப்படும் அரசு ஊழியர்களுக்கு. அறிவிப்பு எண் முன்னூத்தி பதினொன்னு, இருபதாயிரம் இடைநிலை ஆசிரியர்களின் கோரிக்கை ஏற்று சம வேலை சம ஊதியம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். ஆசிரியர் பணிகாலத்தில் மேற்படிப்பு முடிந்த ஆசிரியர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கப்படும். திமுக தேர்தல் அறிக்கையில் அறிவிப்பு முன்னூத்தி பன்னெண்டுல ஊதிய உயர்வு, பணி உயர்வு முரண்பாடுகள் குறித்த கோரிக்கையில் ஆய்வு செய்ய குழு அமைக்கப்பட்டு விரைவில் நிவாரணம் கிடைத்திட ஆவணம் செய்யப்படும். இந்த கோரிக்கையை வலியுறுத்தி தான் அரசு ஊழியர்கள் போராட்டம் நடத்துறாங்க, அரசு கோரிக்கை வச்சுட்டு இருக்கிறாங்க. நாற்பத்தி ரெண்டு மாதம் கடந்து போச்சு, இன்னும் நிறைவேற்றப்படவில்லை என்ற காரணத்திற்காகத்தான் அவர்கள் அந்த கருத்து சொன்னாங்க. நிருபர்கள் இந்த கருத்தின் அடிப்படையில் எனக்கு கேள்வி கேட்டாங்க, அதுக்கு நான் பதில் சொன்னேன். அதுக்கு என்னென்னமோ முதலமைச்சர் என்னை பற்றி விமர்சனம் செய்கின்றார். நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகள் எல்லாம் அளித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத் தேர்தலின் போது நீங்க வெற்றி பெற்றீங்க. வெற்றி பெற்ற பிறகு தேர்தல் நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கொடுக்கப்பட்ட தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றுவதுதான் உண்மையான கட்சிக்கு அழகு. ஆனா வெற்றி எப்படியாவது வெற்றி பெற வேணும் அப்படின்னு ஒரே நோக்கத்தோடு நிறைவேற்ற முடியாத அறிவிப்புகளை அறிவித்து அறிவித்து விட்டு இன்றைக்கு விழிபிதுங்கி நிற்கின்ற அரசாங்கம் திமுக அரசாங்கம். ஆக அரசு ஊழியர் கேட்கின்ற கேள்வி, தேர்தல் நேரத்தில் அரசு ஊழியர்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்றுங்கள் என்று அதைத்தான் அவர்கள் கேட்டாங்க. அதற்கு அவர்கள் சொன்ன கருத்தை தான் நான் பிரதிபலிச்சேன். அதோட இன்றைக்கு இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா தங்க நகை பூங்கா கொண்டு வரும்னு சொல்லியிருக்கிறாங்க முதலமைச்சர். இதை ஏற்கனவே அண்ணா திமுக அரசு இருக்கின்ற பொழுது இது அறிவிப்பு வந்துவிட்டது. அப்பொழுது நிலம் எடுக்கின்ற பிரச்சனை இருந்தது. அந்த பகுதியில் பூலுவாட்டி பூலுப்பட்டி பூலுவாப்பட்டி பூலுவாப்பட்டி என்ற பூலுவாப்பட்டி பேரூராட்சியில அந்த பகுதியில் தங்க நகை பூங்கா அமைப்பதற்கு நாங்கள் நடவடிக்கை மேற்கொள்ள இருந்த பொழுது ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு நாங்க தேர்வு பண்ற இடம் தொண்டாமுத்தூர் தொகுதி இருந்தது, அதை மாத்தி கிணத்துக்கடவு தொகுதி கொண்டு போறாங்க. இதுதான் அவர்கள் செய்த வேலை, வேற எதுவுமே செய்யல. அதோட இந்த பகுதியில் இன்றைக்கு வீட்டு வசதி வாரியத்தின் மூலமாக வீட்டு வசதி வாரியம் வந்து சுமார் மூவாயிரத்தி முந்நூறு ஏக்கர் இந்த கோயம்புத்தூர் நகரம் மற்றும் பல பகுதியில், இந்த கோயம்புத்தூர் மாவட்டம் கோயம்புத்தூர் மாநகர பகுதியிலிருந்து வீட்டு வசதி வாரியத்திற்காக வீடு கட்டுவதற்காக மூவாயிரத்தி முந்நூறு ஏக்கர் நிலத்தை கையகப்படுத்தினாங்க. இப்போ முதலமைச்சர் வந்து சில பேருக்கு அந்த நிலத்தை விடுவித்த சொன்னாங்க, விடுவிக்கல. அவர்களெல்லாம் அந்த நிலம் நிலத்தை வந்து தன்னுடைய சொந்த நிலத்தை வீட்டு வசதி வாரியம் எடுத்துக்கொண்டு விட்டது என்று நீதிமன்றத்துக்கு சென்று நீதிமன்றத்துடைய ஆணை பெற்று வந்தவர்களுக்கு தான் திமுக அரசாங்கம் அந்த நிலத்தை கொடுத்திருக்குது. மற்றவர்கள்லாம் கொடுக்கல. அதுல சுமார் நானூத்தி பத்து ஏக்கர் தான் இன்றைக்கு நீதிமன்ற தீர்ப்பின்படி அந்த நில உரிமையாளருக்கு ஒப்படைக்கப்பட்டிருக்குது. எஞ்சியவர்களெல்லாம் உடைக்க ஒப்படைக்கப்படவில்லை. ஆகவே இந்த அரசு கிட்டத்தட்ட மூவாயிரத்தி முன்னூறு ஏக்கர் நிலத்தை வீட்டு வசதி வாரியம் எடுக்கப்பட்டிருக்கிறது. அனைவருக்கும் அந்த நிலத்தை ஒப்படைக்கப்பட வேண்டும்.
ஆ நேற்று
யாரு நான் அழைப்பிட்டது? யாருக்கு அழைப்பிட்டேன்? யாருக்கு அழைப்பு விட்டோம்? அப்படின்னா முதலமைச்சர் தான், அந்த நாட்டுடைய முதலமைச்சர் தான் பதில் சொல்ல வேணும். இவர் பதில் சொல்றதுக்கெல்லாம் எங்கால் நிறைய இருக்கிறாங்க. இங்க இருக்கிறாங்க முன்னாள் அமைச்சர்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஏ இவருக்கு என்ன தெரிய போகுது? அப்பாவோட மோசமா இருக்கிற இவரு ஏதோ சவாலுக்காக பேசுற ஒழிய வாய்ச்சொல் வீரராக இருந்து பிரயோஜனம் இல்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நிறைவேற்றப்பட்ட திட்டங்கள் இந்த ஒரு மாவட்டத்தில் மட்டும் நான் சொல்லியிருக்கிறேன். தமிழ்நாடு முழுவதும் ஏராளமான திட்டங்களை நாங்கள் நிறைவேற்றிருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைக்கப்பட்ட பிறகு, திரு ஸ்டாலின் முதலமைச்சராக வந்த பிறகு என்னென்ன திட்டத்தை நிறைவேற்றப்பட்டீர்கள்? அதுக்கு நான் கேள்வி கேட்டா உதயநிதி பதில் சொல்றார். ஏன் முதலமைச்சர் எங்க போயிட்டாரு அப்படின்னா திறமை இல்லாத முதலமைச்சர் ஒத்துக்கிறார் அவரு? நான் சொன்ன மாதிரி பொம்மை முதலமைச்சர் ஒத்துக்கிறாரா?
நேற்று வந்து
ஏன் அதான் நான் ஏற்கனவே சொன்னேன். இன்றைக்கு தமிழக எல்லா மாநிலத்திலும் ஒரு முதலமைச்சர் தான் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் தான் நான்கு முதலமைச்சர் இருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் தான் உதயநிதி முதலமைச்சருக்கு பதிலாக பதில் சொல்லிட்டு இருக்காரு. முதலமைச்சர் சொல்ல வேண்டிய பதில் முதலமைச்சர் தான் சொல்ல வேணும். அதெல்லாம் ஏற்கனவே சொன்னேன். அதிகார மையங்கள் நான்கு இருக்குது. அந்த நான்கு யார் என்று உங்களுக்கே தெரியும். வேண்டுமென்றே திட்டமிட்டு என்னிடத்திலே ஏதாவது கேள்வி கேட்டு அது ஒரு விவாத பொருளாக்கி அப்புறம் அதுக்கு ஒரு நாலு பேர் வச்சு விவாதம் பண்ணுவீங்க. அது ஏற்கனவே சொல்லியாச்சு, அது தெரியும் உங்களுக்கு.
நேற்று நேற்று வந்து சுகாதாரத்துறை அமைச்சர் வந்து அந்த யூடியூபர் இருப்ப இருப்ப விவகாரத்தில் வந்து என்னென்னு சொன்னார்னா, அவர் கொலை குற்றம் செய்யலை, காவல்துறை நடவடிக்கை எடுக்கலைன்னு ஒரு அமைச்சரே சொல்றாரு.
என்ன
இந்த யூடியூபர் வந்து அவர் தொப்புள் கொடி கட் பண்ண விவகாரத்தில்
அது நீதிமன்றம் வரைக்கும் போயிருக்குது. அந்த நீதிமன்றத்தில் இருக்கிறதுனால அதில் வந்து கருத்து சொல்வது சரி இருக்காது.
இல்லை.
சென்னை கிண்டியில் உள்ள அரசு மருத்துவ அமைச்சர் நேற்று செய்தியாளர்களை சந்திச்சிருந்தாரு சார். அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு அமைச்சர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தா கூட காவல்துறையினர் வந்து நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு ஒரு அதிர்ச்சியான தகவலை பதிவு செஞ்சிருக்கிறாரு.
இதாங்க அப்படிப்பட்ட அரசாங்கம் தான் இப்போ இருக்குது. ஆனால் ஏற்கனவே சொன்னேன், தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்குலைந்து சீர சீரழிந்து விட்டது. இன்றைக்கு திறமையற்ற முதலமைச்சர் நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்றார், பொம்மை முதலமைச்சர் நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்றார். அவருடைய அமைச்சரை வைக்கின்ற அமைச்சரே இப்படிப்பட்ட கருத்து சொல்கின்ற பொழுது நாட்டு மக்களுக்கு எங்க நீதி கிடைக்கும்?
அதே மாதிரி மெத்தபெட்டமைன்கிற போதைப் பொருள் வந்து அதிகமாக புழக்கத்துல வந்துட்டு இருக்குது. இது மருத்துவ பரிந்துரை சீட்டு இல்லாமலே வந்து சர்வசாதாரணமா கிடைக்குது அப்படின்னு சொல்லி அவர்கிட்டயே ஒரு கேள்வி கேட்டா, கேள்வி கேட்ட செய்தியாளர்கிட்ட என்னன்னா, குற்றம் செய்யப்படுபவர்களை அடையாளம் காட்டினால் நடவடிக்கை எடுப்பதா அவர் பதில் சொல்றாரு. இது எப்படி
இப்படி அரசாங்கம் எதுக்காக இருக்குது? அரசாங்கம் என்பது இப்படி பத்திரிகையாளர்களோ அல்லது பொதுமக்களோ ஏதாவது பிரச்சனை என்று சொல்லுகின்ற பொழுது அந்த பிரச்சனைக்கு ஆழமாக சென்று அதை விசாரித்து உரிய நடவடிக்கை எடுக்கணும். அதுதான் அரசாங்கம். நாமளே சொல்றதுக்கு அரசாங்கம் தேவையில்லை. சில இடத்துல இப்படிப்பட்ட போதைப் பொருள் விற்பனை நடக்குதுன்னு சொன்னா அந்த அரசாங்கம் விழிப்போடு இருந்து செயல்பட்டு எந்தெந்த இடத்துல போதைப் பொருள் விற்பனை இருக்குது, எந்தெந்த போதை இப்படி நீ சொன்ன மாதிரி அந்த அந்த போதைப் பொருள்லாம் இப்பொழுது இங்கேயே தயார் பண்ணுகின்ற ஒரு சூழலெல்லாம் பத்திரிகையில பார்த்தேன். அப்படிப்பட்ட அவலங்களை இந்த ஆட்சியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு விட்டது. காவல்துறைக்கு முழு சுதந்திரம் கிடையாது.
வரும் ரெண்டாயிரத்தி
அதனால வந்து அவர்கள் வந்து இந்த போதைப் பொருள் விற்பனை செய்கின்றவர்களை தடை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனாலதான் இந்த போதைப் பொருளை தடை செய்ய முடியல.
அதிமுக சார்பில் வந்து தொகுதி வாரியா புதுசா ஒரு கள ஆய்வு குழுவெல்லாம் அமைச்சிருக்கீங்க. அந்த கள ஆய்வுகளுடைய உத்வேகம் வந்து தற்பொழுது அதிமுக தொண்டர்கள் மத்தியில எப்படி இருக்கு சார்?
அதை நீங்க போனது தானே தெரியும்.
ஆனா வரும்
ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் கட்டமைப்பு பலமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் தான் நாங்கள் இந்த தொடர் நடவடிக்கைகளை எடுத்துட்டு இருக்கிறோம். இன்றைக்கு தமிழகம் மட்டும் இல்லை, இந்தியாவிலேயே எந்த ஒரு கட்சியும் அந்த கட்சியினுடைய உறுப்பினர் அட்டை புதுப்பித்தல், புதிய உறுப்பினர் சேர்த்தல், அதை முழுமையாக போய் சேர்ந்ததா என்று ஆய்வு செய்யவே கிடையாது. எல்லாமே ஆன்லைன்ல போடுறாங்க, கிடைக்குது. ஆனால் அதிமுக அப்படி இல்லை. முறையாக அதிமுக கொடுக்கின்ற படிவத்தை, தலைமை கழகம் கொடுக்கின்ற அந்த படிவத்தை பூர்த்தி செய்து தலைமை கழகத்தில் ஒப்படைக்கப்பட்டு தலைமை கழகம் கொடுக்கின்ற அந்த உறுப்பினர் சீட்டை உரியருடன் வழங்க வேண்டும். அதை ஏற்கனவே வழங்கிட்டு இருக்கிறோம். அதை களப்பணி செய்வதற்கு தான் இதை ஒவ்வொரு மாவட்டமாக போறாங்க.
வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தமிழக வெற்றி கழகத்தோடு கூட்டணி அமையுமா?
சார், நான் சொல்றேன், இன்னும் ஒன்றை ஆண்டு காலம் இருக்குது. ஒன்றை ஆண்டு காலத்துக்கு பிறகு ஒன்றை ஆண்டு காலத்துக்கு பிறகுதான் தேர்தல் வர இருக்குது. தேர்தல் வருகின்ற பொழுதுதான் இதையெல்லாம் சொல்ல முடியும். இன்னொன்று சொல்றேன், ஏற்கனவே திருச்சி விமான நிலையத்தில் ஒரு நிருபர் கேட்கிறாரு, அதுக்கு நான் ஒரு பதில் சொன்னேன். ஒத்த கருத்துடைய கட்சிகள்லாம் எங்களோடு இணைந்து, அதுல உடனே விவாதமான அன்னைக்கே வச்சுட்டீங்க. பாரதிய ஜனதாவோட எடப்பாடி பழனிசாமி மறைமுக கூட்டணி ஏற்கனவே தெளிவுபடுத்திட்டேன். தெளிவா நான் சொல்லியாச்சு. நாடாளுமன்ற தேர்தல் இருக்கும் போதே நடக்கின்ற பொழுது கட்சியினுடைய தலைமை அலுவலகத்திலும் சரி, பல்வேறு ஊடக பேட்டியிலும் சரி, பத்திரிகை பேட்டி கொடுக்கும்போது தெளிவாக சொல்லிட்டேன். சட்டமன்ற தேர்தலும் போது பாரதிய ஜனதாவுடைய கூட்டணி இல்லை என்று சொல்லப்பட்டு விட்டது.
அதை வைத்து மீண்டும் மீண்டும் நீங்க கேள்வி கேட்டே இருக்கிறீங்க. என்ன சொல்றது? ஏற்கனவே நாங்கள் முடிவு செஞ்சு அறிவிக்கப்பட்டு விட்டது. திமுக எங்களுடைய எதிர்கட்சி, திமுக மக்களோட ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்பது நோக்கம்.
அதே போல குன்னூர்.
அதோட பாரதிய ஜனதாவுடைய கூட்டணி இல்லை என்பது எங்களுடைய நிலைப்பாடு. அதில் தெளிவா இருக்கிறோம். அதனால இதையும் எதையும் பொருத்தி பேசக்கூடாது.
ஒருவேளை பாஜக மாநில தலைவர் மாற்றப்பட்ட கூட்டணி இருக்குமா?
சார், நான் தான் தெளிவா சொல்லிட்டேன். மீண்டும் மீண்டும் அதில் கொண்டு வந்து உங்க விவாத மேடை வச்சுக்கணும். உங்களுக்கு எங்களை எங்களை வச்சு ஒரு விவாதம் செய்ய வேணும் அப்படிதான் பாக்குறீங்க. திமுகவில் எவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. ஏதாவது ஊடக நண்பர்களும் பத்திரிகை நண்பர்களும் அதை பத்தி சிந்திச்சு போடுறீங்களா? எதுவுமே கிடையாது. அருள் கூர்ந்து சொல்றேன், ஊடக நண்பர்களும் பத்திரிகை நண்பர்களும் நடுநிலையோடு நீங்க நடந்து கொள்ளுங்க. இதே திரு ஸ்டாலின் அவர் ஒரு நிகழ்ச்சியில பேசுறார். திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அமைச்சரான பிறகு அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த வேலைகள் சிறப்பாக செஞ்சு நூற்றுக்கு நூறு சதவீதம் சிறப்பாக செயல்பட்டு சொல்றாரு. அப்படின்னு மற்ற மற்ற அமைச்சர்கள் எதுவுமே செய்யலையா? மற்ற அமைச்சரெல்லாம் அவருடைய துறையில எதுவுமே செய்யலையா? அதை பத்தி ஏதாவது ஒரு விவாத மேடையாவது ஒரு தொலைக்காட்சியிலாவது விவாத மேடை வச்சு விவாதிக்கிறீங்களா? எதுவுமே விவாதிக்கலையே. அதிமுக தும்புனா போதும் அதுக்கு ஒரு விவாத மேடை, இரும்புனா போதும் அதுக்கு ஒரு விவாத மேடை. அதிமுக கட்சியோட ஒரு கட்சி இருக்க காட்டி தான் விவாத மேடைன்னு ஒரு விவாதமே நடந்துகிட்டு இருப்பதா எங்களுக்கு தெரியுது. பத்திரிகையிலும் செய்தி வந்துகிட்டு இருக்குது. ஆக உண்மையை நாங்க நீங்க நடுநிலையோட நீங்க எண்ணி பார்க்கணும். யார் தவறு செய்தாலும் சரி, எந்த கட்சியில பிரச்சனை இருந்தாலும் சரி, அதை முழுமா வெளிச்சத்துக்கு கொண்டாங்க. அதை கொண்டு வர மாட்டேங்கிறீங்க. ஆளுங்கட்சிக்கு ஒரு நீதி, எதிர்கட்சிக்கு ஒரு நீதியா தான் ஊடக நண்பர்களும் பத்திரிகை நண்பர்களும் இன்றைக்கு செய்தி வெளியிட்டு இருக்கிறீங்க. அருள் கூர்ந்து அந்த நிலையை மாற்றி சில ஊடகம் தான், எல்லா ஊடகத்தையும் நான் சொல்லல, சில பத்திரிகை தான் அப்படி பண்றீங்க. எல்லா பத்திரிகை ஊடகமும் மதிக்கக்கூடியவர்கள். ஆகவே நீங்கள் உண்மை செய்தியை நடுநிலையோடு, அது ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி எதிர்கட்சியாக இருந்தாலும் பாரபட்சம் இல்லாமல் செய்தியை வெளியிட வேண்டும் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஆனா சென்னை கிண்டி அரசு மருத்துவமனையில மருத்துவர்கள் கத்தி குத்து விழுந்திருக்கு.